வாங்க செடிக்கு நம்மளே ஒரு சின்னதாக சொட்டு நீர் பாசனம் செய்யலாம். ஒரு பக்கெட் எடுத்துக்கங்க, சின்னதாக ஹோல் போட்டுங்க. அதில் ஹோல் போட்டு அந்த இது இருக்கு இல்லையா, டேபு இன்சர்ட் பண்ணிவிடுங்க. ஆரோ டேப், அது வந்து ஆரோ டேப், ஆரோ டியூப், அது கரெக்டாக இருக்கும். அது வந்து நம்ம ஒட்ட வேணாம், எதுவும் பண்ண வேணாம். அந்த டியூப் கூட அதில் போட்டுன்னா செட் ஆகிடும். அப்படியே அது செட் ஆன பிறகு பாருங்க, அந்த டியூப் போட்டுட்டு அந்த டியூப்பில் சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டுருங்க. சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டால் தான் அதில் பட்ஸு வச்சு இன்சர்ட் பண்ணிடலாம். இன்சர்ட் பண்ணிட்டு பாருங்க, செட் ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், நம்ம ட்ரிப்ளிகேஷன் ரெடி. சொட்டு நீர் பாசனம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ செடிக்கு எடுத்துகிட்டு போய் வச்சிட்ருலாம். பாருங்கள், செடி தண்ணி ஊற்றிட்டு லைட்டாக திறந்து விட்டோம்னா அழகாக சுட்டு சுட்டாக எப்படி விழுது பார்த்தீங்களா? ஏய் சூப்பராக இருக்கே பாருங்கள். செடிக்கு இந்த மாதிரி கொடுத்தா நல்லது. நல்லா நம்ம தண்ணி ஊற்றுறத விட இந்த மாதிரி சொட்டு நீர் பாசனம் கொடுத்தா அதுக்கு தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும். எப்போ பாரு செடியும் நல்லா வளர்ச்சி இருக்கும்.